Ramayanam பகுதி அறுபத்தி ஏழு. ராமாயணத்தில் நேற்று அறுபத்தி ஆறாவது பகுதியை பார்த்தோம். இன்று அறுபத்தி ஏழாவது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? அங்கதன் ராவணனுடைய மணிமண்டபத்தை அடைந்தான். அங்கதன் ராவணனுடைய மணிமண்டபத்தை அடைந்தான். அங்கதனை பார்த்த அரக்கர்கள் அனுமன் தான் திரும்பி வந்து விட்டான் என நினைத்து பயந்து ஓடினார்கள். ராவணனை பார்த்த அங்கதன், இவனை நம்மால் வெல்ல முடியுமா? இவனை ராமரை தவிர வேறு எவராலும் கொல்ல முடியாது என நினைத்து கொண்டான் மனதில். பிறகு அங்கதன் ராவணன் முன்பு நின்றான். அங்கதனை பார்த்த ராவணன் மகோதரனிடம், மகோதரா, இந்த வானரம் நம் இலங்கை நகரை அழித்த வானரமா என கேட்டான். மகோதரன், அரசே, இந்த வானரம் இளம் வானரமாக இருக்கிறது. ஆதலால் இந்த வானரம் நம் இலங்கை நகரை அழித்த வானரம் இல்லை என்றான் மகோதர். பிறகு ராவணன் அங்கதனை பார்த்து, யார் நீ? எதற்காக இங்கு வந்தாய்? உன்னை கொன்று தின்பதற்கு முன் உண்மையை சொல்லிவிடு என்றான் ராவணன். இதை கேட்ட அங்கதன் பலமாக சிரித்தான். அனைத்திற்கும் தலைவனான அனைத்துலகையும் வழி நடத்தும் ஸ்ரீராமன் அனுப்பிய தூதன் நான். அவர் உன்னிடம் சொல்லச் சொல்லி சில செய்திகளை கூறி அனுப்பியுள்ளார். இதை உன்னிடம் சொல்லவே தூதுவனாக வந்துள்ளேன், இங்கு வந்தேன் என்றான் அங்கதன். ராவணன், வானரமே, உன் தலைவன் என்ன சிவபெருமானா, இல்லை திருமாலா, இல்லை பிரம்மதேவனா? ஒரு வானரப் படையை கூட்டிக் கொண்டு கடலை தாண்டி வந்த ராமன் தானே உன் தலைவன்? ராமன் உலகை ஆள்பவனா என கூறி கேலியாக சிரித்தான். வானரமே, இந்த சிவன் கூட இலங்கைக்குள் தைரியமாக நுழைய முடியாத போது கேவலம் ஒரு மனிதனுக்காக நீ தூதுவனாக வந்திருக்கிறாய். முதலில் நீ யார், உன் பெயர் என்னவென்று கூறு என்று ஆணவத்தோடு கேட்டான் ராவணன். அங்கதன், தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது அவர்கள் சோர்ந்து போன நிலையில் அவர்களுக்காக ஒருவனாக கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்து இந்திரன் எடுத்த இந்திரன் மைந்தன் வாலியின் புதல்வன் நான். என் பெயர் அங்கதன் என்றான். வாலியின் பெயரை கேட்ட ராவணன், அடேடே, நீ வாலியின் புதல்வனா?
நான் வாலியின் நண்பனாவேன். உன் தந்தையை கொன்ற ராமனின் பின் நீ செல்லலாமா? இது உன் பெருமைக்கு இழிவல்லவா? நீ உற்ற நேரத்தில் தான் இங்கு வந்துள்ளாய். உன்னை நான் மகனாக பெற்றேன். அந்த மானிடர்கள் எப்படியும் ஒழிந்து விடுவார்கள். உன்னை இந்த கிஷ்கிந்தைக்கு அரசனாக முடிசூட்டுகிறேன் என்றான் ராவணன். ராவணன் சொன்னதை கேட்ட அங்கதன் அவனை பார்த்து கேவலமாக சிரித்தான். நீ எனக்கு முடிசூட்டுகிறாயா? இங்கு உள்ள அனைவரும் அழிவது நிச்சயம் என்பதை மறந்து விடாதே. உன் தம்பி விபீஷ்ணன் ராமரிடம் சரணடைந்து மறந்து விட்டாயா? உன் தம்பி விபீஷ்ணன் ராமரிடம் சரணடைந்ததை மறந்து விட்டாயா? ராமர் விபீஷ்ணனை இலங்கையின் அரசனாக முடிசூட்டி விட்டார். நீ வஞ்சனையாக பேசி என்னை உன் பக்கம் சாய்க்கலாம் என்று நினைக்காதே. அது ஒருபோதும் நடக்காது. தூதுவனாக வந்தவன் அரச பதவி ஏற்றுக்கொள்வது எவ்வளவு பெரிய துரோகம் என்பது உனக்கு தெரியுமா? அத்தகைய துரோகத்தை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன் என கூறி நகைத்தான். அங்கதன் கூறியதை கேட்டு ராவணன் கடுங்கோபம் கொண்டான். உடனே ராவணன் இவனை கொல்ல முனைந்தான். ஒரு வானரத்தை தன் கையால் கொல்வதா என நினைத்து கோபத்தை அடக்கி கொண்டான். ராவணன் அங்கதனிடம், நீ இங்கு எதற்காக வந்தாய் என்பதை சொல் என்றான். ராமர் என்னிடம் போருக்கு பயந்து அரண்மனையில் பதுங்கி கொண்டிருக்கும் உன்னிடம் அன்னை சீதையை ராமரிடம் ஒப்படைத்து விடு. அப்படி இல்லை என்றால் போரில் நீ அழிவது நிச்சயம் என ராமர் உன்னிடம் அன்பு காட்டும் பொருட்டு கூறினார் என்று சொன்னான் அங்கதன். சீதையை ராமரிடம் ஒப்படைத்துவிடு, இல்லையேல் போரில் நீ அழிவது நிச்சயம் என்று கூறி அனுப்பியுள்ளார் என்று சொன்னான் அங்கதன். மேலும் அங்கதன், உலகின் எட்டு திசைகளிலும் போரில் வென்ற பெருவீரன் என்ற பெயர் பெற்ற நீ உன் நகரத்தை மாற்றார் சேனை வளைத்து கொண்ட போது போருக்கு செல்லாமல் பயந்து கொண்டு உன் அரண்மனைக்குள் புகுந்து கொண்டால் உனக்கு பழியை தவிர வேறு என்ன கிடைக்கும் என்றார். ராவணனே, பெண்ணாசையால் அழிந்தவர் பலர். ஆசைக்கு அடிமையாகாதே. உன்னால் அரக்கர் குலம் அழியப் போகிறது என்பதை மறந்து விடாதே. நீ இந்த இரண்டில் ஒரு முடிவை எடுக்கத்தான் வேண்டும் என்றான். அங்கதன் கூறியதை கேட்ட ராவணன் பெரும் கோபம் கொண்டான். கோபத்தால் அவன் கண்கள் சிவந்தன. உடனே ராவணன், இவனை பிடித்து கொல்லுங்கள் என கட்டளையிட்டான். அங்கதனை கொல்ல அரக்கர்கள் பாய்ந்தனர். அங்கதன் அந்த அரக்கர்களை தூக்கி கொண்டு வான்வெளியில் பறந்தான். அங்கதன் வான்வெளியில் போகும்போது அந்த அரக்கர்களை அடித்து கொன்று வீசினான். பிறகு அங்கதன் இலங்கை மக்களிடம், ராமர் போருக்கு வந்துவிட்டார் என அறிவித்துவிட்டு அங்கிருந்து ராமர் இருப்பிடத்தை அடைந்தான் அங்கதன்.
அங்கதன் ராமரின் திருவடியில் விழுந்து வணங்கினான். ராமர் அங்கதனிடம் ராவணனை பார்த்து பேசினாயா என்று கேட்டார். அவன் அதற்கு என்ன சொன்னான் என்று கேட்டார். அங்கதன் அங்கு நடந்த அனைத்தையும் ஒன்றுவிடாமல் ஒன்றுவிடாமல் ராமரிடம் கூறினான். பிறகு அங்கதன் ராமரிடம் இவ்வளவு நடந்த போதிலும் அவன் தன் ஆசையை விட்டபாடில்லை என்றான். அங்கதன் சொன்னதை கேட்ட அனைவரும் இனி நடக்கப் போவது பெரும் போர்தான், சமாதானம் அல்ல என்பதை அறிந்து கொண்டனர். முதல் நாள் போர் தொடங்கியது. வானர சேனைகள் போருக்கு புறப்பட்டன. ராமர் இலங்கை நகரை சுற்றியுள்ள அகழிகளை பாதுகாப்பாக அரண்மனை பாதுகாப்புக்காக அரண்மனை அல்லது கோட்டையை சுற்றி அமைக்கப்படும் நீர் நிரம்பிய கொடும் பள்ளம். அந்த அகழிகள்னா பாதுகாப்பாக அரண்மனையை சுற்றி கோட்டையை சுற்றி அமைக்கப்படும் நீர் நிரம்பிய கொடும் பள்ளம் அர்த்தம் அந்த அகழினா. முன்பு கடலில் அணை கட்டியது போல மரங்களை பாறைகளையும் போ கொண்டு வந்து போட்டு அந்த அகழியை மூடிவிடுங்கள் என்று வானரப்படைக்கு ஆணையிட்டார் ராமர். ராமரின் ஆணைப்படி வானர வீரர்கள் இலங்கை நகரத்தின் நான்கு புறங்களிலும் உள்ள அகழிகளை தூர்த்தனர். அதை மூடிவிட்டனர். மரங்களெல்லாம் போட்டு கல்லெல்லாம் போட்டு அகழியை தூர்த்தனர். வானர பகழி படைகள் அகழியை தூர்த்த பின் கோட்டை கோட்டை மதிலின் உச்சிக்கு ஏறி சென்று போருக்கு ஆரவாரம் செய்தனர் வானரப்படைகள். வானர வீரர்கள் செய்த ஆர்ப்பாட்டத்தினால் கோட்டை மதிற்சுவர்கள் தரையில் அழுந்தின. அப்பொழுது இலங்கை நகருக்குள் அரக்கர் படையும் போருக்கு எழுந்தன. முரசுகள் முழங்கின. இரு படைகளும் ஒன்றுக்கொன்று நேருக்கு எதிராக நேருக்கு நேராக நின்று மோதத் தொடங்கின. வானர படை வீரர்கள் மரங்களையும் கற்களையும் தத்தம் பற்களையும் ஆயுதமாக கொண்டு போர் புரிந்தனர். அரக்கர்கள் வில், அம்பு, வேல் கொண்டு போர் செய்தனர். போர் இரண்டு புறத்திலும் மிக கடுமையாக நடந்தது. வானர வீரர்கள் வீசிய கற்களையும் மரங்களையும் அரக்கர்கள் தங்கள் ஆயுதங்களை கொண்டு பொடி பொடியாக்கினர். போர் நடந்த இடம் இரத்த வெள்ளமாக காட்சியளித்தது. வானர வீரர்கள் அவர்களது பற்களாலும் கைகளாலும் அடித்து அரக்கர்களை கொன்றனர். அரக்கர்கள் வீசிய அம்புகளாலும் வேலாலும் வில்லாலும் பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் வானர வீரர்கள் மாண்டு போயினர். இலங்கை நகரத்தின் மதில்கள் இரத்தத்தால் சிவந்து காணப்பட்டன. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீராம். பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.